ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாமக்கல்ல இருக்கேங்க. பார்த்துருப்போம், நம்ம சிவகாசிலிருந்து பட்டாசு லோடு ஏற்றிருக்குங்க குஜராத்துக்கு. காந்தி தாம், சூரத்து, அப்புறம் முந்த்ரா, இந்த ஒரு 4-5 இடத்துக்கு ஏற்றிருக்குங்க. இப்போ வந்துட்டு வண்டியில் கொஞ்சம் ஒர்க் இருந்ததுங்க, எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வண்டிக்கு பக்கெட் வாங்கணுங்க. இப்போ இருக்க பக்கெட் வந்து சின்னதாக இருக்குது, தண்ணி பத்த மாட்டேங்குது. கொஞ்சம் பெரிய பக்கெட் எடுத்துக்கலாம். போயிட்டு ஃபஸ்ட்டு பக்கெட் எடுக்கலாம் வாங்க. இப்போ நாமக்கல் பாலத்துக்கிட்ட இருக்குங்க. பக்கெட் எடுத்துகிட்டு போயிடலாங்க. இப்போ இருக்க பக்கெட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது.
அண்ணா என்ன ரேட்டு பக்கெட்டு?
பெருசு 270 ரூபாங்கண்ணா, சின்னது 240.
சரி சரி சரி.
தண்ணி கேன் வந்து எல்லாம் இருக்குங்க கடையில்.
போச்சுன்னா ஒரு நாளைக்கு தடுமாறு தடுமாறு தடுமாறு.
எவ்வளோண்ணா வருது இது வீல் கழட்டுறது?
2850.
2800.
2850ங்களா?
3 ரூபாங்க, 150 ரூபா டிஸ்கவுண்ட்.
சரி சரிண்ணா. எந்த கம்பெனி பேருண்ணா?
ப்ரோக்கட்.
புரோ கட்டா? Pro cut.
வாங்கிக்கலாமாங்க?
அடுத்த நாள் வாங்கிக்கலாம், காசு வேணும்ல.
சரி, அடுத்த நாள் வாங்கிக்கிறேண்ணா.
என்ன புரோ கட்டா? இது என்னென்னு பார்த்துக்க.
இதுலேயே ஒரே கம்பெனி தான் இருக்காண்ணா? இல்லை, இது ஒரு கம்பெனி தான்.
நம்ம ஒரு கம்பெனி தான் வச்சுருக்கோம்.
சரி சரி.
நல்லா இருக்கலாம் கம்பெனி இது.
அடுத்த நாள் வாங்கிக்கலாம். அந்த
புது பக்கெட் வாங்கியாச்சுங்க. வாங்க, வீட்டிலேருந்தே வாழைப்பழம், வெண்டைக்காய், நாட்டு வெண்டைக்காங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாம் வீட்டிலேருந்தே கொண்டு வந்தாச்சு. பா ஒரு ஆய் சொல்லுங்கள்.
ஹாய்
கொய்யாக்காங்க, தக்காளி எல்லாம் குஜராத் போயிட்டு வரது வரைக்கும் தாங்க மாட்டிருக்குங்க. அது என்னதுங்க?
கரும்புங்க.
இங்கே கரும்புங்க. எப்பயுமே கரும்பு ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்துடுவாங்க, நைட்டு தூக்கம் வரும்போது சாப்பிட்றதுக்கு. ஆனால் அதை விட ஒரு தூக்கத்தை போக்குற ஒரு ஸ்வீட் இருக்காதுங்க கரும்பு விட. வாங்க, பக்கெட்லாம் வாங்கியாச்சு. நீட்டாக எல்லா வேலையும் முடிஞ்சது. முன்னாடி போகிறோம், சாமி கும்பிட்டு ஆண்டு கேட்லேயே கும்பிட்டு போயிடலாங்க. ஏன்னா இப்போ ஈவினிங் டைம் ஆகி போச்சு. போனோம்னா அங்கே சேலம் முனியப்பன் கோயிலில் வந்து கூட்டமாக இருக்குங்க. வண்டி உள்ளே போயிட்டு வெளியே வரதுக்குள்ளேயே போதும் போதும்னு ஆயிரும். அதனால் இங்கே முன்னாடி ஆண்டு கேட்லேயே சாமி கும்பிட்டு போயிடலாம். நம்ம லாஸ்ட் ட்ரிப்பு உருளைக்கிழங்கு ஏற்றிட்டு வந்தோம்லங்க, அந்த உருளைக்கிழங்கு தான் இது. அன்றைக்கி கருவாட்டுக்கு போட்டிருந்தாங்க. காய் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு உருளைக்கிழங்கு. அதெல்லாம் தூக்கி போடுறீங்களா?
இந்த டைம் கோதுமை மாவு இருக்குங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து கோதுமை மாவு சுட்டுக்கலாம். எல்லாம் வீட்டிலேருந்தே தோசை சட்டி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எலி எங்கேயோ இருக்குதுங்கப்பா. வண்டியில் எலி எப்படியோ ஒன்று ஏறிடுங்க. ஏறி பாருங்க, அது அந்த பேஸ்ட் இருக்குல்லங்க, அதை வாங்கி வச்சு குடிக்கணுங்க இந்த டைம். எங்கே நின்னாலும் சரிங்க, உள்ளே எப்படி ஏறுது என்னன்னே தெரில. ஏதாவது ஓட்டக்குது இருக்கா இல்லை ஓட்டக்குது பண்ணிருச்சான்னு தெரில. ஆன்லு கேட் வந்தாச்சுங்க. கிரீஸ் அடிச்சுட்டு போயிடுவோம். தொப்பூரில் போய் அடிக்கும் போது இருட்டு கட்டிடுங்க. இன்னைக்கு கிளம்புறதே கொஞ்சம் கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே லேட் ஆகி போச்சு. சரி, ரைட்டில் இப்படி பிளாக் ஆகுது,
அதான் அந்த இதில் தான் பண்ணுறான்.
அங்கே பிளாக் ஆகுறதா?
அதான் அந்த இதில்
4 ரோடு வருமே.
அந்த சிக்னலில்.
முன்னாடி நான் 1 கிலோமீட்டர் போகணுங்க, சேலம் வந்தாச்சு. அங்கே ஆகிற பிளாக் இப்போ ஆகுதுங்க. 6 மணிக்கு வந்தோம்னாவே இங்கே நல்லா பிளாக் ஆகுங்க. ஆன்லு கேட்லேயே சாமி கும்பிடலான்னு பார்த்தேங்க. அங்கே சாமி இது அங்கே கோயில் க்ளோஸ் ஆகிருந்துச்சு. அதனால் இங்கே சேலமே வந்தாச்சுங்க, வெண்ணங்குடி முனியப்பன் கோயிலுக்கு. வண்டி அப்படியே லெஃப்ட்டில் ஓர விட்டுட்டு ஒருத்தர் மட்டும் போய் சாமி கும்பிட்டு வரலாங்க. அப்பா மட்டும் போய் சாமி கும்பிட்டு வருவாருங்க, அப்புறம் நம்ம போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே திருட்டு இருக்குங்க, திருட்டு தொல்லை இருக்குங்க. லெஃப்ட்டில் வண்டி நிறுத்திட்டு போகிறோம் பார்த்தீங்களா, இங்கேயும் இருக்குது. நம்ம அங்கே கோயில்கிட்டே போய் நிறுத்தினாலுங்க கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தோம்னா ஸ்டவ்வு, அடுப்பு, சிலிண்டருங்க, அப்புறம் ஜாக்கி முதற்கொண்டு எல்லாம் அடிச்சுட்டு போயிடுவாங்க. மகாராஷ்டிராவுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி இங்கே ஒரு சில பேர் பூமிக்கு பாரமாக வாழ்ந்துட்டுங்க இப்படி லாரிக்காரன்ட்ட திருடிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நடந்திருக்குங்க. கோயிலே ஒரு அண்ணன் சொல்லியிருக்காருங்க, ஒரு வண்டிக்காரரு நிறுத்தி பூஜை போட்டுட்டு வரத்துக்குள்ளே ஜாக்கி தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. சாமி கும்பிட்டுங்க முன்னாடி போய் தொப்பூரில் நம்ம மளிகை பொருளை வாங்கிட்டு நைட்டு தொப்பூரில் அங்கே ஒரு தள்ளுவண்டி கடையில் நல்லா இருக்குங்க சாப்பாடு, டிஃபன் நல்லாயிருக்கும். நீங்கள் அங்கே போய் சாப்பிட்லாம்.
மொத்தம் 12 எலுமிச்சம்பழம் வேணுங்க வீலுக்கு வைக்கிறதுக்கு. மீதி 3 வேலுக்கு குத்திக்கலாங்க. 3, 6, 9, 12. இதில் ஒரு 3 இருக்குங்க. 15 கரெக்டாக இருக்குது. சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க ரெண்டு பேரும். அப்படியே கிளம்பலாம். போகலாமாங்கப்பா?
போகலாம் தாங்க.
போகலாமாங்க. சரி படுத்து தூங்குங்கப்பா.
சரி சாமி.
தொப்பூரில் மளிகை, அந்த மளிகை சாமான் வாங்க எழுப்பிடுங்க.
ஆ சரி சாமி.
லைட் ஆஃப் பண்ணிடுங்க, உள் லைட் ஆஃப் பண்ணிடுங்க.
மேல் புட்டி சேர்த்து சாமி.
நம்ம அப்படியே போகலாங்க. போயிட்டு படுத்து தூங்குவோம் கொஞ்ச நேரம். ஒரு மணி நேரம் படுத்து தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சுங்க சாப்பிட்டு மறுபடியும் படுத்து தூங்கிடலாங்க. அத்திக்குள்ளி வரைக்கும் நான் படுத்து தூங்கிடுவேன். அதுக்கு முன்னாடி தூக்கம் வந்தாலும் அப்பா எழுப்பி விட்டுருவாருங்க. தொப்பூர் தாண்டி வந்தாச்சுங்க. சாப்பிட்டு போயிடுவோம். முன்னாடி போனால் ஒரு தள்ளு வண்டி கடையில், அது அக்கா கடைன்னு சொல்லுவாங்க, அங்கே நல்லாயிருக்கும். பார்ப்பேங்க. வண்டி நிறுத்த முடியுமான்னு தெரில. ஆனால் அங்கே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால் லாரி அதிகமாக நிற்குவாங்க. பார்ப்போம், முன்னாடி போனால் தான் தெரியும். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தரை பார்த்தேங்க. கரெக்டாக மளிகை பொருள் வாங்கிட்டு இருக்கும்போது வந்தார். அவர் ராஜபாளையக்காரருங்க. 6 வீல் ஓட்டிகிட்டு இருக்காரு பால் வண்டி. அவரை பார்த்து அவர்கிட்ட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டுங்க. அப்புறம் வாங்க டீ சாப்பிட போகலான்னு கூப்பிட்டாங்க. அவர் எங்கேயோ அங்கே எடை போட வருவாங்களாம்மா, அதனால வண்டிகிட்ட போகணும் அப்படின்னாருங்க. அதான் இங்கே தாங்கப்பா, ஸ்லோ பண்ணுங்க. முன்னாடி விடுங்களாங்கப்பா.
இல்லை இல்லை, இருந்தாலும் மூவ் பண்ணாரு பண்ணா, அதனால எடுக்கிறாரு என்னமோ இருக்குமே.
நீங்கள் லெஃப்ட் வாங்க, ஃபுல்லாக லெஃப்ட் வாங்கப்பா.
நம்ம சாப்பிட்ட கடை இந்த கடை
அதான் லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க.
அப்படின்னு சொல்லு. ஆனால் கொஞ்சம் எடுங்க. நான்
போகலாம் வாங்க.
அண்ணா கொஞ்சம் சைடு எடுங்கண்ணா.
அண்ணா கொஞ்சம் அப்படியே சைடு விடுங்கண்ணா. போனில் இருக்காரா?
போதும்.
நான் ஒரு 4 இட்லிங்க, அப்பா ஒரு 4 இட்லி தோசை. அடுத்தது ஆஃப் ஆயில் சாப்பிட போகிறாரு. சரிங்க, சாப்பிட்டாச்சு, நீட்டாக படுத்து தூங்கலாம். அப்பா சொன்ன மாதிரிங்க, இன்கேஸ் பைக்கு காரில் இருக்குது புதுசாக ஹைவேல ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் லாரி எங்கே அதிகமாக நிற்குதோ அங்கே நிறுத்தி சாப்பிட்டு பாருங்கள். அங்கே டேஸ்ட் வந்து அது ஒரு தனி ரகமாக இருக்குங்க. நம்ம எப்பயுமே பார்த்தோம்னா அங்கே தொப்பூர் தண்ணி வந்து இங்கே தாங்க சாப்பிடுவோம். டேஸ்ட் இட்லி நல்லா இருக்குங்க, தோசை சப்பாத்தி. அதிகமாக புரோட்டா போட மாட்டாங்கங்க. ஏன்னா நைட்டு ஜீரணமாகாதுன்னு சொல்லிட்டு இங்கே தள்ளுவண்டி கடையில் வந்து அதிகமாக புரோட்டா போட மாட்டாங்க. இது எல்லாமே நல்லா இருக்குங்க. சட்னி சாம்பார்லேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நைட்டு டின்னர் வந்து தமிழ்நாட்டில் முடிஞ்சதுங்களா தொப்பூரில். காலைல டிஃபனுக்கு வந்து சித்திரதுர்கா தாண்டி போயிடும்னு நினைக்கிறேங்க. பார்ப்பேங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்பா வந்து என்ன நான்வெஜ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரா, இல்லை வீட்டிலேருந்து கொண்டு வந்த வெண்டைக்காய் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரான்னு பார்ப்போம். இப்போ சித்திரதுர்கா அவுட்டர் பைபாஸ் வந்தாச்சுங்க. சரி சமைக்கலாம்னு லெஃப்ட் ஓரம் நிறுத்திருந்தோம். அப்புறம் அண்ணன் வந்து வண்டி எடுக்க சொன்னாப்புல. முன்னாடி போகிறாரு இல்லைங்க, அந்த விண்டு மில் ஏற்றிட்டு பிளேடு ஏற்றிட்டு. கோவா 400 கிலோமீட்டர் தாங்க. என்னைக்கு கோவாக்கு லோடு ஏற்ற போகிறேன்னு தெரில. சாப்பாடு செஞ்சுட்டு போயிடலாங்க. இன்னைக்கு என்னங்கப்பா ஸ்பெஷலு?
இதாங்க இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு தாங்க, ரசம், தூதுவளை ரசம்.
ஆ, ஞாயிற்றுக்கிழமை மட்டன் எடுக்கலான்னு பார்த்தா வெண்டைக்காய் வச்சுட்டு விட்டீங்க.
மட்டனுக்கு எங்கே போகிறது? எங்கே தாங்க மட்டன் இருக்குதுங்க? ஹொஸ்பேட்டு தான் போகணும். ஹொஸ்பேட் போனால் அது மற்ற நாள் குழம்பு ஆடு தான் தாங்க இருக்கும். குழம்பு எடுத்து வந்து அப்புறம் கையெல்லாம் பொடிச்சு இப்படி சொரிஞ்சிட்டு இருக்க வேண்டியதான், சொறி பிடிச்ச மாதிரி.
நம்ம மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது எடுத்துக்கலாங்க. மகாராஷ்டிராவில் தான் மட்டன் நல்லாயிருக்கும்.
இங்கெல்லாம் எடுத்தோம்னா அவ்வளோதான், குழம்பு ஆடு சொறி பிடிச்சி கையெல்லாம் சொறி பிடிச்சி அப்புறம் சொரிய ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
நம்ம கம்பெனி வண்டி ஒன்று வந்துட்டு இருக்குங்க. அவங்க இன்னும் பட்டாசு ஏற்றிருக்காங்க ராஜ்கோட்டுக்கு, ஜாம்நகருக்குங்க. ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணால் அப்புறம் 2 பேரும் ஜோடி போட்டு போய்க்கலாம். சாப்பாடு ரெடிங்க, வெண்டைக்காவும் ரெடி, அடுத்தது ரசம்.
நம்ம அப்பா வைக்கிற ரசம் ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்ப்பேங்க, போயிட்டு அன்லோடு பண்ணுறப்ப கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம்னு வைங்க, ரசம் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு லாரியில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு vlog போடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. முன்னாடி போனால் டோல்கேட் இருக்காங்க, எடுத்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம். மதியம் ஒஸ்பேர் தாண்டி போயிட்டுங்க. நம்ம ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் ஹோம் டூர் போட சொல்லியிருந்தார், அதை பார்ப்போம். இப்போ இல்கல் தாண்டி வந்தாச்சுங்க. போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வண்டி எடுப்போம். அப்பா படுத்து தூங்கிட்டாருங்க, நாம தான் டியூட்டி. இன்னைக்கு தெம்பூர்ணி போகிறதுக்கே மணி 11 ஆயிருங்க நைட்டு. அதனால் நைட்டு ஓட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஹோம் டூர் போடுறேன்னு சொல்லியிருந்தாலும் அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எப்படியும் அன்லோட் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகுங்க. இன்றைக்கி நைட்டுக்கு இது ஏதாவது ஜோடி சேர்ந்தால் போகலாம். போனோம்னா நாளைக்கு இறக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா நாளைக்கு தாங்க. அப்படி பார்ப்பேங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அன்லோடு பண்ணுறது, ஹோம் டூர் எல்லாமே போடுறேன்.